என்ன எடுத்து வருவோம் கல்யாணத்துக்கு?
அம்மா அம்மா
ஓ ஏண்டி என்னடி
இப்படி வாங்க.
ஏங்க
ஓ ஏய், துணியை போட எனக்கு பிடிக்காது.
இங்க வாங்க.
பெண்களை பார்த்தாவே பெண்களோட வாடையே எனக்கு பிடிக்காது.
ஏய் சத்தமிடாது. ஏங்க இருங்க,
ஆ
பையன் மட்டுமே
நான் எடுத்துக்கிட்டு வர சாமான் மருத்துவர்ல
ஆ ஆ
நீ ஏன்டா கத்துற?
சாணம் மூக்கு மேல வரல வைக்கணும்.
என்ன
என்ன சாமான் அப்படியாப்பட்ட சாமான்
நீ ஒருத்தன்
அப்படி என்னடி
இருக்கும்?
போட இங்கே போட.
சாமா?
குடும்பம்னு இருந்தா பாரு மாரியை சத்தியமா
ஆ
ஒண்ணுதாங்க.
ஏய்
ஏய், என்னடி
காட்டுறான்
அது என் தங்கச்சி பாசம்.
சரி சரி, என்னடி?
உனக்கு ஆசைக்கு
எடுத்துட்டு வர போறியா கல்யாணத்துக்கு? 10 பவுன் செயினா?
இப்படி
பவுன் 75,000 விற்கிறது நம்மளால எடுக்க முடியாது சாமி.
பட்டு புடவையா?
என்னத்த ஒண்ணும் கேட்டா நீ கேட்டுக்கப்ப, யாருக்கு தெரியாத சொல்றேன்.
சொல்லு.
ஒரு மூட்டை அரிசி,
எதுக்கு சாப்பாடு போடுறதுக்கு எல்லாத்துக்கும்?
புல்லட் அரிசி,
சொல்றே
இருங்க.
புல்லட் அடிச்சா சரி,
புல்லட் அரிசி ஒரு மூட்டை, சூப்பு போடும், அப்படியே சிக்கன் லட்சம் போடுவேன்.
கட்டிட்டு வெளில வர்றதுக்கு
ஒரே ஒரு மாலை,
மாலை கழுத்துல போட்டுக்கிறதுக்கு,
2 வாழை மரம்,
பந்தல்ல கட்டுறதுக்கு,
நல்லெண்ணெய் பாக்கெட்டு, சீயக்காய் பாக்கெட்டு, வத்தி பாக்கெட்டு, செண்டு பன்னீர்,
அது எதுக்கு? அது எதுக்கு?
ஒரு இளநீ.
அது எதுக்கு?
சோழநகர் பாட்டுக்காரன்
சரி
குடத்தை தூக்கி என் தலை மேல வச்சுக்கிட்டு மாலையை போட்டுக்கிட்டு வந்தான்னு வச்சு மருவத்தூர்ல எப்படியாப்பட்ட வரிசை வருதுன்னு எட்டி எட்டி பார்க்க சாமி.
அண்ணா, அவ என்ன வரிசை சொல்றா பாரு.
சகுந்தலா. ஏய்
பாட்டுக்காரன் எப்படி பாடு?
எப்படி
நீ காத்துக்காங்கடே அவன் சாவு மாறிக்கிற மாதிரி வாங்கிட்ட பாரு. ஆத்துக்கு அங்காண்ட அடிமலைக்கு இங்காண்ட ஐயே பிறந்தவரே நல்லவன் நினைக்காது எதுக்கு டும்பு டும்புங்கிற
ஏய், பார்வை லேசா கம்மியா இருக்கு வாரியாருக்கு.
நான் ஐயா ஜன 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 ஜன
அண்ணா, அவ என்ன சீர்வரிசை சொல்றா பாத்தியா?
ஏய் ஏய், அடிவாங்க. ஏய் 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 வா, வா. ஏய், வா.
நிறுத்தியா?
கல்யாணத்துக்குல
இது இறந்து போனவர்கள் கிடைக்க வேண்டிய வரிசை.
வாயா கூலி கேள்வி இருக்கிற வீட்டுல அங்க போய் போ.
ஏய், மூடு மூடு
ஏய் இங்க பாரு, நாங்க ஒரே குடும்பம்.
வீட்டை பாருங்க.
பார்த்தா எப்படி இருக்கு உனக்கு?
பாத்தியா?
பாத்தியாடி எங்க
பாத்தியா நீ?
ஏய், என் தங்கை சகுந்தலை.
குடும்பத்தை?
நீலாவதி.
எவன்டா எவன்டா நாட்டுல தங்கச்சி போய் என் தங்கை தகுந்தலை
என் தங்கை பாசம் தங்கா.
என்ன
என் தங்கச்சி தங்கை, I love you, I love you.
Anna
தங்கச்சி I love you நாட்டுல நீ கட்டிதான் கொடுப்பாங்க, நீயே கட்டிக்க.
என் தங்கைய நான் உயிருக்குள்ள நேசிக்கிறேன்.
ஒரு குடும்பமா?
ஆமா.
அம்மா திரௌபதி அம்மா, நீ 8 நாளும் உனக்கு அக்கினி போட போறாங்க ஆயா.
எட்டி ஒரே குடும்பம் தான்.
நான் அக்கினி சட்டி மிரிக்கிறேன் ஆயா. விடியத்துக்குள்ள இந்த குடும்பம் பிச்சுட்டு போய் நிற்க முடியும் ஆயா.
மானகட்டம் என்ன வார்த்தை சொல்ற பத்தியா?
ஏய், என்னடி?
எட்டி என்ன சொன்ன இப்ப?
குடும்பம் சகசோதியா இருக்கணும் போ.
அண்ணா, எனக்கு கல்யாணம் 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 என்று சொல்கிறீர்களா?
ஆமா
அதாவது உலகத்துல சொல்லுவாங்க, பருவத்துக்கு வந்த பெண்ணை வீட்டுல வச்சிருந்தா அவளுக்கு கருவம் பிடிச்சிடும். கருவம் பிடிப்பதற்கு முன்னாடி நல்ல ஒரு ஆடவர் பார்த்து கல்யாணம் செய்து கொடுன்னு உலகத்துல சொல்றார்கள் அல்லவா? அதனால தங்கைக்கு கல்யாணம் செய்துங்கிற ஒரு எண்ணம்.
ஆமா
ஏன்னா கல்யாணம் செய்து ஒரு மனைவிக்கு ரெண்டு மனைவியா கல்யாணம் செய்து பிள்ளையே கிடையாது.
ஆமா, எனக்கு தான் இல்லையே.
அப்ப என்ன 4 6 பேருக்கு ஒரு மாத்திர பிள்ளை போல் வளர்த்தீர்கள் அல்லவா? எனக்கு கல்யாணம் செய்து கொடுத்துட்டா இந்த நாட்டுல உங்களுக்கு என் வீட்டுல ஒரு பிள்ளை பிறந்துட்டா, ஆணா இருந்தாலும் பெண்ணா பிறந்த ஒரு பிள்ளை பிறந்துட்டா இந்த நாட்டுக்கு ஒரு வாரிசா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உங்களுக்கு.
ஆமா, அங்க என்ன ஊம படம் ஓடுது?
அது ஓடின போது அண்ணா நான் சொல்லட்டுமா, படிச்ச மாப்பிள்ளை இருந்தாலும் மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை இருக்கணும். பொண்ணு பிடிச்ச மாதிரி இருந்தாலும் கண்ணுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையா இருக்கணும்.
ஆமா ஆமாமா, உண்மைதான்.
ஆனா அண்ணன் கிட்ட எதனால வரைக்கும் நீ எதிர்த்து பேசாத.
கிடையாது.
இன்னைக்கு ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொல்லலாம்னு இருக்கேன்.
என்னம்மா சொல்ல போற?
சொல்லட்டுமா?
சொல்லுமா.
அண்ணா எனக்கு கல்யாணம் வேண்டாம் அண்ணா, எனக்கு கல்யாணம் வேண்டாம் அண்ணா. இந்த கல்யாணம் சொல்வாரே, எனக்கு திருமணம் வேண்டாம் அண்ணா. யாரா சொல்லிவாரு?
கேளுடி கேளுடி, இருடி கொஞ்சம் பொறுடி.
நீ பட்ட எல்லாம் போச்சு.
யாரு என்ன அடிக்கிற? கேளுடி, அது என்னத்தான் சொல்லுவேன்னு பாப்போம்.
ஏழுப்பா.
அதுக்கு ஏன்டி என்கிட்டயே வர?
நீ பட்ட பாடு போச்சு.
கேளுடி, அவர் என்னத்தான் சொல்றாரு பாப்ப முடியுது.
நான் பட்ட மடிச்சு கட்டி
தொப்புள் மோடி தொப்புள் பம்பரம் விட்டு போறாங்க பசங்க.
உங்க ஜீவன பாலாடையா உள்ளவனுக்கு
ஏய், உயிரா போட எதிரியா?
இந்த கூட்டத்துல நான் பாலமா போயிச்சாலும்
இருடி,
உங்க பங்காளி கூட்டம் ஐயா.
எனக்கு பாவியா பேருவப்பா மருவத்தூரைய சாமியா.
இல்லை.
ஏய் நில்லு.
நீ பாவியா பேருவப்பா மருவத்தூர் சீமையில எனக்கு 10 ஒரு நாயப்பா.
ஏண்டி
நான் உள்ள மாடிச்சு கட்டி 3 மணி ஆச்சு மாறி
உனக்கு வந்த மதம் என்ன அடி பாச்சு?
கொட்டாய்
வந்துருச்சு.
3 மாதம்
3 மணி ஆச்சு மாறி முத்த காணுமே.
போயிட்டாரு. நான் அடி தாங்க முடியாதுன்னு போனார் ஆளு.
நான் உள்ள மாடிச்சு கட்டி உங்க கூட்டத்துல உள்ள ஆளைய உள்ளடக்கி சண்டாள பாவிட ஒழுங்கா போயிட்டாலும் உங்க பூதாரி கூட்டமில்ல பூதாரி பேருவப்பா. உங்ககிட்ட பாரு எனக்கு பூருடியா நாயப்பா.
ஏ விடு.
அண்ணா அண்ணா
ஏ விடு.
கல்யாணம் பண்ணிட்டு போவாரு.
உனக்கு என்னடி இப்ப உனக்கு கஷ்டம்?
எனக்கு அந்த வேலைக்கார நாய்க்கு
என்ன இருக்கு? அண்ணா
ஏய், படிக்கிற பிள்ளைகிட்ட என்னடி வார்த்தை பேசுற?
அண்ணா
ஏடி
அண்ணா ஏய்
படிக்கிற பிள்ளைகிட்ட என்ன மாதிரி பேசுறவ?
படிக்கிற பிள்ளையாச்ச பேசாத.
அண்ணா, கல்யாணம் ஏன் வேணான்னு ஒரு வார்த்தை புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஏன், என்ன காரணம்?
பிள்ளைக்கு இன்னும் மதம் வரல.
ஏய் சமாதானம்.
வெகு காலமாய் குழந்தை இல்லாமல் இருந்து பிள்ளை போல் எடுத்து வளர்த்தீர்கள் அல்லவா? அப்படி பிள்ளை போல் வளர்த்தாலும் என்னை வளர்த்து ஆளாக்கி எனக்கு சம்பாதிச்சு போட்டது யாரு? சாப்பாடு கொடுத்தது யாரு?
நான் தான்.
இவ்வளவு பெரிய உடம்பு வந்தது யாரு?
என்னால
எல்லாம் வந்தது. இது நாள் வரைக்கும் நான் படிக்க போயிட்டு இருக்கிறேன். சகுந்தலா அங்க நின்னா எங்க கெட்ட பேர் வந்திருக்கா?
கிடையவே கிடையாது.
ஒருத்த சொல்ல முடியுமா?
சொல்ல முடியுமா?
இந்த பாருண்ணா, ஏய் பள்ளிக்கூடத்துக்கு நான் போனேன்னா இப்படி பார்க்க மாட்டேன், இப்படி பார்க்க மாட்டேன்.
ஒரு ஆளு சொல்ல முடியுமா?
ஏய், உன்னை பார்த்தா என் தங்கச்சி பயப்படுது.
எங்க அண்ணன் மரியாதையை காப்பாத்தணும்னு பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது இப்படி நட்டுக்கிட்டே தான் போவேன், நட்டுக்கிட்டே தான் வருவேன்.
என்ன பாத்தியாடி, பாத்தியாடி, ஏண்டி அறிவில்லாத பாத்தியா தங்கச்சி எவ்வளவு ஒரு பாசம்.
ஒருத்தி நட்டுக்கிட்டே போறாளோ? பள்ளிக்கூடம் போயிட்டு வீட்டுக்கு வரவங்க முட்டிக்கிட்டு வந்துருச்சாமே.
ஏய் ஏய், அந்த ஜாதியில என்னுடைய தங்கை பிறகு கிடையாது.
விடிச்சு பாப்போம்டா உங்ககிட்ட பேரு.
ஓ அக்கா தங்கச்சி, ஓ வாரிசு, ஓ குடும்பம் தான் அப்படி இருக்கும்.
என் சனச்சாதி சாண்டை பிடிச்சி உன் மூஞ்சில ஊத்தோ.
ஏய்
அண்ணா, அவ அவ நல்லவளா இருந்தா அவன்கிட்ட போய் வாயை கொடுக்குவா.
என் சனச்சாதி சாண்டெல்லாம் வாங்கி வாயில குடிச்சியோ. நானே ஊற பத்துவேன்.
ஏய்,
நாதேரி நாதேரி
நான் ஒரு ராஜகுலத்துல எப்படி பேசுறா பாத்தியா அவன்?
என்ன கேட்ட கேள்விய பாத்தியாம்மா? இத்தனை வருஷமா ஓட்டுறதுல எப்படி அடி எடுத்து வச்சிருப்பேன் அடுத்த இடத்துக்கு என்ன வேணாலும் ஏறின்னு சொல்லுறாயே.
சரி இருமா, இரு, விடு. ஏன் எவ்வளோ முண்டா ஏய், படி அடி வேலைக்காரன் நீ என்னடி நீங்க அங்க சொல்லும் போது ஒத்தத்தை அப்படியே எட்டு ஒத்த பத்து எவ்வளோ முண்டா
அண்ணா,
வாங்கி இருக்கா? ஏய்
அது ஏன் தெரியுமா நான் கல்யாணம் வேணும்னு சொன்னேன்? அண்ணா, நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். படிக்கிற வயசுல அந்த கல்யாண ஆசை எனக்கு கிடையாது. ஏன் கேட்டினா என்னை படிக்க வைக்கிறது நீனு. நான் இது வரைக்கும் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமா,
படிக்கிறேன்னு சொன்ன அந்த பெருமை யாருக்கு?
அது எனக்கு தான்.
படித்து ஒரு பட்டம் வாங்கினா அது யாருக்கு பெருமை?
நீ படிச்சு ஒரு கலெக்டர் ஆயிட்டுனா ஆறு பரிமள தங்கை சகுந்தலை கலெக்டரா அப்படின்னு என் பேர் தான் மட்டும் சொல்லுவாங்க.
உன் பேர் தானே வரும்.
ஆமா,
ஒரு வேலைக்கு போயிட்டா
பரிமள தங்கை
எனக்கு என்ன ஆசைன்னா நான் நல்லா படிக்கணும், ஒரு பட்டம் வாங்கணும், வேலைக்கு போகணும்,
எத்தனை வேணும்?
எல்லாம் போறாங்க.
கை நிறைய
ஏய்
அந்த சம்பளத்தை வாங்கி எங்க அண்ணன் கையில கொண்டு வந்து கொடுத்துட்டு அதன் பிறகு எனக்கு கல்யாண ஆசை வரும்.
ஏய் போட்டு வச்சிருக்கா
அப்போ உன்கிட்டே சொல்றேன், எனக்கு கல்யாணம் செய்து வையண்ணா.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஏங்க ஏங்க ஏங்க
என் தங்கை, என் தங்கை பாத்தியாடி? ஏய், என் தங்கச்சி பாத்தியா? உன் வீட்டுல சொல்லுவாளா?
ஏம்பல
உன் தங்கச்சி உன் சின்னாய் பெரிய எவ்வளவு சொல்லுவாளா மாதிரி
அவ அடிச்சு அடிச்சு கலப்பட்டுக்கிட்டா. உட்காந்து இங்க வா.
பாத்தியா?
ஆமா, ஓய்க்கிற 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 முக்காப்படி ஓய்க்கிற
நீ ஐயா இருக்கு அண்ணாயா, என் சிலையில இருக்கு தச்சாயா.
கதைய நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கே தேதி வச்சு ஒரு மாப்பிள்ளைய பத்தி கல்யாணம் செய்யலன்னு நாங்க ரெண்டு பேருமே தான் நீ என்ன சொல்ற?
நீங்க பண்ணி ஆகணும்.
உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணி அந்த வீட்டுல இருப்பான்.
ஆமா, இல்ல எங்க அப்பா வீட்டுக்கு நாங்க போய்கிட்டே இருப்போம்.
இல்லைன்னா எங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டே இருப்போம்.
இந்த நக்கைக்கு அறுக்கப்பட்டு வந்தனா
இது
இருங்க, ஒரு வருஷம் காட்டி கொடுக்க முடியுமா?
இங்க வாங்க.
என்னடி முடியா முடியாது?
ஏங்க கல்யாணம்
என்னடி என்ன என்ன என்ன?
எப்படியா இருந்தாலும் வீந்திர போறான். ஏங்க இப்ப நீ என்ன சொல்ற?
தங்கை சகுந்தலை எவழியோ, தங்கை சகுந்தலை எவழியோ.
அதையே சொல்லுனா சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
நான் என்ன சொல்ல போறேன்?
இருடியா ஏய், நாளைக்கு கேட்டு
தங்கை சகுந்தலை எவழியோ அவள்.
சாமி.
உனக்கு வந்த மதம் என்னடி?
3 மணி மதம் வந்துருக்குது சாமி.
இங்க வாங்க.
எல்லாம் மாரிமுத்து.
ஏங்க, அப்படியா இருந்தா குடும்பத்துக்கு எங்களுக்கு லாய்க்கு.
கேளு கேளு.
ஒண்ணுமும் இல்ல.
அவளை நீ படிக்கத்தான் வை, அவளை நீ படிக்கத்தான்.
அப்ப விட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கணும்.